வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தர்மம் எங்கே இந்த திரைப்படத்துக்கு நடிகர் திலகத்தின் ரசிகர்கள் மத்தியில 1972 திருஷ்டி பொட்டுன்னு ஒரு செல்ல பெயர் உண்டு. காரணம், 1971 இறுதியில் வெளியான பாபுவில் தொடங்கி 1973 முதல் படமான பாரத விலாஸ் வரைக்கும் நடிகர் திலகத்தின் வெற்றி தொடர்ந்தது. அதுல பாபு, ஞானஒளி, பட்டிக்காடா பட்டணமா, தவப்புதல்வன் நாலும் கருப்பு வெள்ளை படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த 7 படங்கள்ல 72ஆம் வருஷம் நடுவுல வந்த தர்மம் எங்கே மட்டுமே வெற்றி வாய்ப்பை இழந்தது. அதுக்கு முதல் காரணம் சிவந்தமன் ராஜராஜ சோழன் போல இந்த படத்துக்கு ஏற்பட்டிருந்த அளவுக்கு மீறிய அபரிதமான எதிர்பார்ப்பு. ரெண்டாவது காரணம் செகண்ட் ஹாஃப்ல ஓட்டை விழுந்த திரைக்கதை. இதுதான் காரணம். கதாநாயகன் படம் முழுவதும் வில்லனோட போராடி கடைசியில அவங்கிட்ட இருந்து ஆட்சியை மீட்பது மாதிரி இருந்தா முடிவு வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இடைவேளையின் போது பிரதான வில்லன் நம்பியாரிடம் இருந்து ஆட்சியை கைப்பற்றிவிட, அதோடு வில்லன் நம்பியார் தலைமறைவாகிவிட, அதன் பின்னர் ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளும் மாப்பிள்ளை மைத்துனன் சண்டையில் தான் படம் போகும். எவ்வளவு பிரம்மாண்டமான படத்தை இழுத்துச் செல்ல முத்துராமன் எல்லாம் ஒரு வில்லனா. நல்ல வேளையாக கிளைமேக்ஸில் மீண்டும் நம்பியார் வர மீண்டும் விறுவிறுப்பு கூடும். 1972ஆம் வருஷம் தர்மம் எங்கே படத்துக்கு தான் ரசிகர்கள் கிட்ட அதிக எதிர்பார்ப்பு இருந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. யாருமே பட்டிக்காடா பட்டணமாவோ வசந்த மாளிகையோ இந்த அளவு பிரம்மாண்ட வெற்றி அடையும்னு எதிர்பார்க்கல. எல்லோரும் எதிர்பார்த்தது தர்மம் எங்கே படத்தை தான். ஆனா இதற்கு முன்னால வெளியான பட்டிக்காடா பட்டணமாவோட பெரிய வெற்றியை பார்த்து தர்மம் எங்கே படம் அதையெல்லாம் முறியடிக்கும் சாதனை படமாக இருக்க போகுதுன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப வந்த மதிவொளி பத்திரிகையிலும் தொடர்ந்து அந்த படத்தோட செய்திகளும் ஸ்டில்லுகளும் வெளியாகி ரசிகர்களோட உற்சாகத்துக்கு தீனி போட்டது. தமிழ்நாடு முழுக்க இருந்த சிவாஜி மன்றங்கள்ல 1972ஆம் வருஷம் வெளியான படங்கள் தான் சிவாஜி ரசிகர்கள் மத்தியிலே அதிகம் பேசுற விஷயமா இருந்துச்சு. அப்போ பட்டிக்காடா பட்டணமா, ராஜா, அதை எடுத்து ஞானஒளி படங்கள் எல்லாம் ஹவுஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து வெளியாக போற தர்மம் எங்கே படம் பத்தி தான் ரசிகர்கள் கிட்ட ஒரே பேச்சா இருந்துச்சு. தர்மம் எங்கே படம் ரிலீஸ் ஆன தியேட்டர்களை படத்தோட புகைப்படங்கள் எல்லாம் வச்சிருக்காங்கன்னு நியூஸ் வந்துச்சு. அதை கேள்விப்பட்டு அதை பார்க்கறதுக்காகவே ரசிகர் கூட்டம் தியேட்டருக்கு படையெடுத்தாங்க. இப்போ தர்மம் எங்கே படத்துக்காகத்தான் மொத்த ரசிகர் படையும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இடையில மார்ச் மாத தினத்தந்தியில ஃபுல் பேஜ் விளம்பரம் ஒன்று வந்துச்சு. படம் ஏப்ரல் வெளியீடுன்னு அதுல போட்டு இருந்துச்சு. அந்த விளம்பரத்துல சிவாஜி நிக்கிற போட்டோவை ரொம்ப பெருசா ஜெயண்ட் சைஸ்ல போட்டு ஜெயலலிதாவை சின்னதா போட்டு ஜெயலலிதா மலை போல இருக்கிற சிவாஜிய ஆணு பாக்குற மாதிரி அந்த விளம்பரம் வெளியாச்சு. இந்த விளம்பரத்தை பார்த்ததும் எதிர்பார்ப்பு எகிற ஆரம்பிச்சது. ஆனா படம் ஏப்ரல் மாசம் வெளியாகல. ஜூன் 1ஆம் தேதி படம் ரிலீஸ்னு மறுபடியும் ஒரு விளம்பரம், கால் பக்க விளம்பரம். ஜூன் 1ஆம் தேதியும் படம் வரல. ஜூலை 5ஆம் தேதி கன்ஃபார்ம் ஆகி படம் தமிழ்நாடு பூரா ரிலீஸ் ஆச்சு. ஏற்கனவே அந்த வருஷம் சிவாஜியோட 3 படம் செம ஹிட்டில் ரன்னிங் ஆச்சு.
பட்டிக்காட பட்டணமாவோ வெள்ளி விழா டார்கெட்ல போயிட்டு இருந்துச்சு. 100 நாள் ஓடுறதுக்கே 3.25 மாசம் ஆகும். அந்த கேப் கூட இல்லாம சிவாஜி படங்கள் வந்துட்டு இருந்தா என்ன பண்றது? அப்படியும் சாதிச்சதுதான் சிவாஜி படங்கள். வெள்ளி விழா ஓட வேண்டிய படங்கள் எல்லாம் 100 நாள் லிஸ்டில் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ரிசர்வேஷன் தொடங்கினப்பவே படம் ரிலீஸ் ஆன மாதிரி கூட்டம் பரபரன்னு கூட்டம் அலைமோதிச்சு. பல நாள் ரிசர்வ்ல டிக்கெட் எல்லாம் வித்து தீர்ந்துருச்சு. அப்ப எல்லாம் முதல் வகுப்புக்கு மட்டுமே ரிசர்வ் செய்ய முடியும். மற்ற கிளாஸ் டிக்கெட்டுகளை காட்சி நேரத்துல கியூல நின்று தான் வாங்கிக்கணும். சனிக்கிழமை படம் வெளியாச்சு. நடிகர் திலகத்தோட படங்கள் வெள்ளிக்கிழமைகள்ல ரிலீஸ் ஆகாது, சனிக்கிழமைகள்ல தான் ரிலீஸ் ஆகும். முதல் நாள் தியேட்டர் அலங்காரங்கள், கொடிகள், தோரணங்கள், ரசிகர் பேனர்கள், தட்டிகள், நோட்டீஸுகள்னு ரசிகர்கள் பெரிய அலப்பறம் பண்ணியிருந்தாங்க. வழக்கமா செய்யறதை காட்டிலும் கூடுதலா செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. படம் ஆரம்பமானதுல இருந்து ஆரவாரம், கைதட்டல், விசில் பறந்தது. குறிப்பா முதல் 1 மணி நேரம் படம் அசுரத்தனமா போச்சு. ரசிகர்கள் ஏகரகல பண்ணுனாங்க. நடிகர் திலகத்தின் படங்களையே மிகவும் வித்தியாசமான படமா இருந்துச்சு. அதுக்கு ஏத்த மாதிரி சூப்பர் வில்லன் நம்பியார், அப்புறம் ஜெயலலிதா. இடைவேளையின் போதே எல்லார் மனசிலும் ஒரு எண்ணம், படம் பெரிய வெற்றிதான் என்று. ரசிகர்கள் மத்தியில உற்சாக கொண்டாட்டம். இடைவேளையின் போது கேட்டுக்கு வெளியே நின்ற ரசிகர்கள் படம் எப்படி என்று சைகையால் கேட்க, உள்ளே நின்ற ரசிகர்கள் அனைவரும் கட்டை விரலை உயர்த்தி காட்ட தியேட்டருக்கு வெளியே அப்போதே பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. ஆனால் இடைவேளைக்கு பின்னால படத்தோட போக்கு அப்படியே மாறி போச்சு. நடிகர் திலகத்தின் கதாபாத்திரத்தை கிட்டத்தட்ட ஒரு வில்லன் ரேஞ்சுக்கு மாத்தின மாதிரி திரைக்கதை. ஒரு நல்ல மக்கள் தலைவனாக காட்டாம ஒரு அகம்பாவம் பிடித்தவராக காண்பிக்க போக ரசிகர்களோட உற்சாகம் குறைஞ்சு போச்சு. பொதுமக்களும் இப்படி ஒரு கதையோட பார்க்க எதிர்பார்க்கல. போதா குறைக்கு வில்லன் நம்பியாரும் தலைமறைவாகி விடுவார். படம் தொய்ந்து போனது. படம் முடிஞ்சு வெளியே வந்தப்ப ரசிகர்களோட உற்சாகம் குறைவா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் போர்ஷன் காட்சிகள் ரசிகர்கள்கிட்ட ஒரு சோர்வை கொடுத்துச்சு. 1971ஆம் ஆண்டு துவக்கத்தில் நடிகர் திலகத்துக்கு இருந்த சற்று தொய்வு நிலையை பயன்படுத்திக் கொண்டு ஆளாளுக்கு நடிகர் திலகத்துக்கு சவால் விட துவங்கினார்கள். தொய்வு நிலைக்கு காரணம் அவரது படங்களின் புற்றீசல் போன்ற படையெடுப்பு. பாதுகாப்பு படத்தில் துவங்கி பிராப்தம் வரையில் 4 மாதங்களில் 7 படங்கள். சவாலே சமாளியின் வெற்றி கேலி பேசியவர்களை ஓரளவு வாயடைக்க வைத்தது என்றாலும் பாபுவில் துவங்கி தொடர்ந்து 4 வெற்றி மேல் வெற்றி பெற துவங்க, தர்மம் எங்கே படத்தில் கையில் வாளுடன் நிற்கும் நடிகர் திலகத்தின் படத்தை போட்டு அதன் கீழே நாக்கு தடுப்பேறி சவால் விட்ட தருக்கர்கள் எங்கே என்ற வாசகத்தையும், நம்பியாருக்கு எதிராக வாளுடன் நிற்கும் நடிகர் திலகத்தின் படத்தை போட்டு சவால் விட்டவனெல்லாம் சவக்குழிக்கு போய்விட்டான், நீ எம்மாத்திரம் என்ற வாசகத்தையும் மதி ஒளி வெளியிட்டு ரசிகர்களை குசிப்படுத்தி பெரிய எதிர்பார்ப்பை தூண்டிவிட்டது.
படத்தோட முக்கியமான ரசிப்பு காட்சிகள். படத்தோட முன்பாதியில நள்ளிரவுல சர்வாதிகாரி நம்பியாரோட ஆட்களால துரத்தப்பட்டு ஓடி வரும் சிவாஜி பூட்டி இருக்கும் ஒவ்வொரு வீட்டு கதவாக தட்டி அடைக்கலம் கேட்டு கதற, யாருமே கதவை திறக்க மறுக்க தாகத்தால் ஒரு வீட்டின் வாசலில் இருக்கும் மண்பானையை எடுத்து வாயில் கவிழ்ப்பார். அதில் சொட்டு நீரும் இல்லாமல் காலியாக இருக்க சோர்வுடன் தன் வீட்டு கதவு கூட பூட்டி இருப்பது கண்டு கதவை போட்டு அடிப்பார். உள்ளே கதவை திறக்க விடாமல் அவருடைய அம்மாவையும் தங்கையையும் வீட்டில் உள்ளோர் கையை கட்டி வாயை பொத்தி அமுக்கி பிடித்திருப்பார்கள். அதற்குள் துரத்தி வரும் வீரர்கள் நெருங்கிவிட வேறு வழியின்றி காட்டுக்குள் ஓடிப்போவார். இந்த இடத்தில் திரைக்கதையும் சிவாஜியின் நடிப்பும் நம்மை பதைபதைக்க வைக்கும். நைட் எஃபெக்டில் சூப்பரான வண்ண ஒளிப்பதிவு கண்களை கொள்ளை கொள்ளும். சர்வாதிகாரி நம்பியார் தன்னை எதிர்ப்பவர்களின் பெயர்களை கேட்டு ஒரு ஏட்டில் குறித்து வைத்து அவர்களை பழிவாங்குவார். சிவாஜி பதவிக்கு வந்ததும் தன்னை எதிர்க்கும் ஒருவனின் பெயர் கேட்டு முதன் முதலாக ஏட்டில் குறிக்கப் போகும் சமயம் பின்னணியில் இடியோசை போல நம்பியாரின் சிரிப்பொலி கேட்டு திகைத்து பின் வாங்குவது திருலோகச்சந்தரின் டைரக்ஷனை காட்டும் நல்ல இடம். படத்தின் கிளைமேக்ஸ் செஞ்சிக்கோட்டையில் படமாக்கியிருப்பார்கள். நம்பியாரும் அவரது ஆட்களும் சுற்றி நின்று துப்பாக்கியால் சுட சிவாஜி தன் தங்கையை இழுத்துக்கொண்டு ஒவ்வொரு தூணாக மறைந்து மறைந்து முன்னேறுவதும், இறுதி காட்சியில் பாம்புகள் இருக்கும் பள்ளத்தில் விழுந்துவிடும் நம்பியார் அந்த பாம்புகள் கடித்து இறப்பது மாதிரியான கிளைமேக்ஸ் காட்சி பெரிய வரவேற்புடன் அமைந்தது. நம்பியாரிடம் இருந்து அதிகாரத்தை நடிகர் திலகம் கைப்பற்றுவதோடு நிறுத்தி இடைவேளை கார்டு போடுவார்கள். இடைவேளை முடிந்து முதல் பாடல் நான்கு காலமும் உனதாக என்ற பாடல்தான். தலைமை பொறுப்பில் அமர்ந்த நாயகனை பாராட்டி ஜெயலலிதாவும் குழுவினரும் பாடி ஆட அதை சிம்மாசனத்தில் அமர்ந்து நாயகன் ரசிப்பதாக படமாக்கப்பட்டிருக்கும். அதில் நான்கு வித பருவங்களை பற்றி ஜெயலலிதா பாடும்போது அதற்கு ஏற்ப பின்னணி காட்சிகளும் மாறும். ஆனால் பாடல் சுமார் ரகம்தான். சுதந்திர பூமியில் பள்ளி அறைக்குள் வந்த வீரம் என்னும் பாவைதனை பாடல்கள் மனதை கவர்ந்த அளவுக்கு இது கவரவில்லை. இந்த மூன்று பாடல்களும் முத்தான பாடல்கள். பள்ளியறைக்குள் வந்த புள்ளிமயிலே பாடல் இரவு நேர சூழ்நிலையில் நைட் எஃபெக்ட். படகில் நடிகர் திலகமும் ஜெயலலிதாவும் பயணிக்கும் போது சுற்றிலும் வான வேடிக்கைகள் கண்ணை கவரும். அதற்கு ஏற்றாற்போல அற்புதமான ஒளிப்பதிவும் கலரும். அதுபோல சுதந்திர பூமியில் பல வகை ஜனங்களும் பாடல் அவுடோரில் அழகான லொகேஷன்களில் மலர் நிறைந்த கூடையை நடிகர் திலகம் முதுகில் சுமந்து கொண்டு புன்னகை மாறாத முகத்துடன் பாடி வரும் அழகு. இந்த பாடல் முழுக்க அவர் முகத்தில் ஒரு கம்பீரமான புன்னகை தவழும். இரு அருமையான பாடல்களோடு இன்னொரு நெஞ்சையள்ளும் பாடல் வீரம் என்னும் பாவைதனை கட்டிக்கொள்ளுங்கள், வெற்றி என்னும் மாலைதனை சூட்டிக் கொள்ளுங்கள், நாலு பக்கம் கூட்டம் உண்டு பார்த்துக் கொள்ளுங்கள், நாளை என்னும் வார்த்தையுண்டு நம்பிக்கொள்ளுங்கள். நடிகர் திலகம் மாறு வேடத்தில் வந்து சிறையில் இருந்து தன் கூட்டத்தினரை மீட்டுச் செல்லும் காட்சி இது. கிடாருக்குள் துப்பாக்கியை ஒளித்து வைத்திருந்து சுடும் உத்தியெல்லாம் அப்போதே பயன்படுத்தப்பட்டுவிட்டது. தர்மம் எங்கே படம் 1972 தொடர் வெற்றி கோட்டை தொட முடியாமல் போனாலும் தரத்தில் எந்த படத்துக்கும் குறைந்தது அல்ல.
பட வெளியீட்டின் போது நடந்த ஒரு பிரம்மாண்டமான ஓப்பனிங் திருவிழாவை பொறுத்தவரை அந்த ஆண்டின் 2 வெள்ளி விழா படங்களை விட இது முன்னணியில் இருந்தது என்றால் அது மிகையில்லை. அந்த அளவுக்கு படத்தின் போட்டோக்கள் மக்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தன. அதில் முன்னிலை வகித்தது மதி ஒளி மாதம் இருமுறை இதழ்.